நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
பரிவர்த்தனைகள் இல்லாத பிரதமரின் ஜன்தன் வங்கி கணக்குகளை மூட வங்கிகளுக்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று மத்திய நிதி அமைச்சகத்தின் நிதி சேவைகள் துறை விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக நிதி அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், பரிவர்த்தனைகள் இல்லாத பிரதமரின் ஜன்தன் வங்கி கணக்குகளை மூடுமாறு வங்கிகளை நிதி அமைச்சகத்தின் நிதி சேவைகள் துறை கேட்டுக்கொண்டதாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தவறானது. கணக்குகளை மூடுவதற்காக வங்கிக்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம், ஆயுள் காப்பீட்டு திட்டம், அடல் ஓய்வூதிய திட்டம் மற்றும் பிற நலத்திட்டங்களை வலுவாக செயல்படுத்த நாடு முழுவதும் நிதி சேவைகள் துறை ஜூலை ஒன்று முதல் மூன்று மாத பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளதால் வங்கிகள் நிலுவையில் உள்ள கணக்கு வைத்திருப்பவர்களின் சுய சரிபார்ப்பு விவரங்களை மீண்டும் கேட்கப்பட்டுள்ளது. பரிவர்த்தனையில் இல்லாத பிரதமரின் ஜன்தன் வங்கி கணக்குகளின் எண்ணிக்கையை நிதி சேவைகள் துறை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அவர்களின் கணக்குகளை செயல்பட வைக்க அந்தந்த கணக்கு வைத்திருப்பவர்களை தொடர்பு கொள்ளுமாறு வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதமரின் ஜன்தன் வங்கி கணக்குகளின் மொத்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் பரிவர்த்தனைகள் இல்லாத பிரதமரின் ஜன்தன் வங்கி கணக்குகள் பெருமளவில் மூடப்பட்டதாக தகவல்கள் எதுவும் நிதித்துறையிடம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி வசதி இல்லாதவர்களுக்கு வங்கி சேவைகள் வழங்குவதற்காக ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினான்கில் பிரதான் மந்திரி Jan Dhan Yojana திட்டத்தை மத்திய அரசு தொடங்கிய நிலையில் மார்ச் ஏழாம் தேதி வரை மட்டும் சுமார் ஐம்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு Jan Dhan Yojana வங்கி கணக்குகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆரம்பிக்கப்பட்ட ஐம்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு Jan Dhan Yojana வங்கி கணக்குகளில் முப்பது புள்ளி மூன்று ஏழு கோடி வங்கி கணக்குகள் பெண்களால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.